உங்களுக்கு முடக்குவாத பிரச்சனை இருக்கா? நான் சொல்கிறேன் இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணுங்கள். மூணு நாள் மூணு வேளை நல்ல மாற்றம் தெரியும். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நலமுடன் வாழும் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் முடக்குவாதம். எதனால் இந்த ப்ராப்ளம்லாம் வருது, இந்த ப்ராப்ளம் எப்படி நம்ம சரி பண்ணலாம், என்ன மாதிரியான விஷயத்தில் நம்ம தவிர்த்தோம்னா இந்த பிரச்சனை நம்ம ரிலீவ் ஆகிக்கலாம், சரி வந்துச்சு அதை எப்படி சரி பண்ணலாம். ஸோ இந்த சப்ஜெக்ட் நம்ம உள்ளே போயிடலாம். முதல்ல இந்த முடக்குவாதம் வரதுக்கான முக்கியமான காரணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சப்த தாதுக்கள். இந்த தாதுக்கள் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கம் தான் நமக்கு அந்த முடக்குவாதம் வரதுக்கான வாய்ப்பு. சால்ட்டு கண்டென்ட் உடம்புல அதிகமாகிடுச்சு அப்படின்னும் போது நமக்கு இந்த மாதிரியான சால்ட்டும் கால்சியம் இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு அதிகமாகுது இல்லை குறையுது அப்படின்னும் போது தான் இந்த வாதம் அப்படிங்கிறது என்னென்னா, காற்றோடு சேரக்கூடிய ஒரு சித்த மருத்துவத்தில் வாதம் பித்தம் கபம்னு சொல்லுவாங்க. இந்த வாதம் அதிகமாகிடுச்சு, வாத நீர் அதிகமாகிடுச்சு அப்படின்னா உப்பு, அதான் அந்த நீர் அதிகமாகிடுச்சுன்னும் போது இந்த ஜாயிண்ட்ல என்ன என்ன பண்ணணும்னா அப்படியே உங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி ஃப்ளெக்சிபிளே வராது, ரொம்ப டைட்டாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் கையெல்லாம் அப்படியே சாஃப்டாகவே இருக்காது, ரொம்ப டைட்டாக இருக்கும். கை நீட்ட மாட்டாங்க, மடக்க மடக்க முடியாது, இந்த கை மடங்காது, கால் விரல் இப்படி திரும்பும், கை திரும்பும், இந்த இந்த ஜாயிண்ட்லாம் அப்படி இப்படி இப்படி திரும்ப ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைக்கு வந்து ரொம்ப எளிமையான ஒரு ரெமடி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாவிலங்கம் பட்டை. இந்த மாவிலங்கம் பட்டையை உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை ஆயுர்வேதிக் கடையிலையோ பவுடராகவோ பட்டையாகவோ கிடைக்கும். அந்த பட்டையை வாங்கிக்கோங்க. அந்த பட்டையை வாங்கிட்டு வந்து அந்த பொடியை வாங்கிட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் போடுங்க. டீஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போடுங்க, டேபிள் ஸ்பூன் இல்லை, டீஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போடுங்க. ஒரு இரநூறு எம்எல் தண்ணியை ஊற்றுங்க. அந்த இரநூறு எம்எல் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிய விடுங்க. அந்த இரநூறு எம்எல் நூறு எம்எல் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சரியா? அந்த நூறு எம்எல் ஆனால் கஷாயம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். அந்த கஷாயத்தை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு நூறு எம்எல். அதே அளவு தேங்காய் பால் எவ்வளோ எம்எல் அந்த மாவிலங்கு பட்டை சாறு இருக்கோ கஷாயம் இருக்கோ அதே அளவு தேங்காய் பால் இருக்கணும். இந்த ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு மூணு வேளை வீதம் மூணு நாள் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா முடக்குவாதத்துலேருந்து நிரந்தரமாக குணமாகிறத நீங்களே பார்க்கலாம். ஐ மீன் ஆரம்ப நிலை அப்படின்னா ரொம்ப ஈஸியாக சரியாயிடும். சார் எனக்கு முடக்குவாதமே இல்லை சார், ஏன்னா வந்து எனக்கு அப்பப்போ கை காலெல்லாம் வலிக்குது சார், என்னால் முடியல சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம உடம்புல உப்புடைய அளவு அதிகமானால் மட்டும்தான் இந்த மாதிரியான சப்த தாதுக்கள்லேயுமே உப்பு இருக்கும். அதுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கும்போது அந்த அந்த ப்ராப்ளம் வரும். அதிகமாகிடுச்சு அப்படின்னும் போது இந்த ப்ராப்ளம் வராமல் தடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம சாப்பிட்ற உணவு. நம்ம இந்த ஸ்பைசி ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆமாம், தூரித உணவுகள், இதெல்லாம் நம்ம கட் பண்ணாலே நமக்கு அந்த ப்ராப்ளம் வரது ஈஸியாக சரியாயிடும். அதாவது உடம்புல ரத்தத்தில் டபிள்யூபிசி ஆர்பிசி கவுண்டிங்கோ அல்ல ரத்தத்துடைய சூடோ கரெக்டாக இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை வராது. அது நாளடைவில் அது குறையும் போது நமக்கு என்னென்னலாம் நம்ம அவாய்ட் பண்ணுமோ அந்த நோயெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இந்த முக்கியமான விஷயம் முடக்குவாதம். முடக்குவாதம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதுக்கான ஒரு சின்ன ரெமடி மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். மாவிலங்கம் பட்டை. மாவிலங்கம் பட்டை வந்து பொட்டையாக வாங்கிக்கலாம், இல்லை பொடியாக இருந்தாலும் பொடியாக வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. அந்த இரநூறு எம்எல் நூறு எம்எல் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அதோ அதே அளவோட அந்த நூறு எம்எல் அளவோட தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து காலையில், மதியம், சாயந்தரம் மூணு வேளை மூணு நாள் சாப்பிட்டா போதுங்க. அருமையாக ரிசல்ட்டு கிடைக்கும். படிப்படியாக நீங்கள் சாப்பிட்டுட்டே வரீங்க அப்படின்னு மாதத்தில் ஒரு மூணு நாள் சாப்பிட்டா போதும். தொடர்ந்து மூணு நாள் மூணு நாள் அப்படியே ஒவ்வொரு மாதம் மூணு நாள் மூணு நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் தெரியும். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா முடக்குவாதத்தில் நீங்கள் பரிபூர்ணமாக நீங்கள் அதிலிருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.